அஸ்ஸலாமு அலைக்கும். Hello guys, welcome to Riva's Family. Saturday afternoon லஞ்சுக்கு வீட்டில் சுரைக்காய் தயிர் பச்சடி தான் செஞ்சுருந்தோம். அந்த ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடானதுக்கு பிறகு அதில் அரை ஸ்பூன் kaduhu, seeraham, ஒரு கொத்து karuveppilai, நறுக்கி வச்ச ஒரு periya vengayam இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு பிறகு அது கூடவே ரெண்டு காஞ்ச மிளகாயை கிள்ளி போட்டுக்கலாம். இது எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். வதங்கினதுக்கு பிறகு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் சேர்க்க வேண்டாம், நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் சேர்த்ததுக்கு பிறகு சின்னதாக நறுக்கி வச்சுருக்க ஒரு சுரக்காயை இது கூடவே போட்டு நல்லா கிளறி விடலாம். வெங்காயம் சுரக்காய் எல்லாம் சேர்ந்து நல்லா கிளறி வரணும். அது வரைக்கும் நல்லா கிளறி விட்டுட்டு இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கு பிறகு இதை மூடி வச்சு கொஞ்ச நேரம் வேக விடலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். நான் குக்கரில் தான் வச்சுருந்தேன். குக்கரில் ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கிறேன். உங்களுக்கு கடாயில் வைக்கணும்னாலும் வச்சுக்கலாம். மூடி போட்டு வேக வைங்க. இது வெந்துட்டுருக்கும் போதே இதுக்கு தேவையான தயிர் ரெடி பண்ணிக்கலாம். நான் இப்போ ஒரு கப் அளவுக்கு தயிரை நல்லா பீட் பண்ணி வச்சுருக்கேன். பீட் பண்ண தயிரை வேக வச்சு வச்ச சுரக்காயோடு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். சுரக்காய் வெந்ததுக்கு பிறகு அதில் தண்ணி எதுவும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் இந்த இந்த கிரேவி நல்லா திக்காக வரும். அவ்வளோதான், சுரைக்காய் தயிர் பச்சடி ரெடி. இது கூட உங்களுக்கு தேங்காய் சேர்க்க பிடிக்கும்னா ஒரு பத்த தேங்காயை நல்லா அரைச்சிட்டு சுரக்காய் வேகும்போது சேர்த்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.